அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிற அரசு துறையிலிருந்து அடுத்ததாக வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நோட்டிஃபிகேஷனை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எல்லாருமே கமெண்டில் கேட்குற விஷயம், இந்த ரேஷன் வேலைவாய்ப்புக்கான ஒரு வீடியோ போடுங்க, இந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்பு வருமா வராதா, இந்த 2024க்கான நோட்டிஃபிகேஷன் 2024 to 2025க்கான இந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் வருமா வராதா, ஸோ இதுக்கான அப்டேட்டு தான் என்ன, ஸோ எவ்வளோ வேகன்சி இந்த தடவை வந்திருக்குது, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த போஸ்டிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா என்றைக்கு வந்து என்றைக்கிலேருந்து எப்போ வரைக்கும் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம், ஸோ இந்த வேலைக்கு யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஸோ இது வந்து ஆன்லைனில் தான் முழுக்க முழுக்க பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது வந்து எப்படி பண்ணுறது, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேகன்சி டோட்டலாக வந்திருக்குது, என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கணும், ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாரெல்லாம் இந்த வேலைக்கு அப்ளை பண்ண முடியும், ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா அப்ளை லிங்க் எங்கேருந்து எடுக்கணும், இது எல்லா தகவலுமே இந்த ஒரு வீடியோவில் நான் தெளிவாக துல்லியமாக நான் வந்து சொல்ல போகிறேன். ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோ பார்க்குற எல்லாருமே மறக்காமல் நமது சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்து நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய எல்லா விதமான நோட்டிஃபிகேஷனும் எல்லா விதமான அப்டேட்டுமே உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் இன்றைக்கான அப்டேட் என்ன, ஸோ இன்றைக்கான அரசு துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷன் என்ன, வேலைவாய்ப்பு என்னன்றதை உடனுக்குடனே நமது சேனலில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 5 பேருக்காவது நம்மளோட வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த மாதிரி முக்கியமான அப்டேட் எல்லாமே உடனுக்குடனே தெரிஞ்சுப்பீங்க. சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சேனலை பற்றி பார்த்துருவோம். ஸோ அது என்ன சேனல் அப்படின்றத சொல்கிறேன், வெயிட் பண்ணுங்கள் ஒரு நிமிஷம். ஸோ இந்த டிவி மலை 360 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வந்து நம்ம ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு எப்படி நீங்கள் சப்போர்ட் பண்ணீங்களோ அதே சப்போர்ட்டை இந்த விலாகு சேனலுக்குமே கொடுங்க, ஓகேங்களா. இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் சேனல். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய லைஃப்பில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் நான் வந்து இந்த ஒரு வீடியோவில், அதாவது இந்த சேனலில் வந்து போஸ்ட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு சேனல் பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். அதாவது நம்ம ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்னலாம் இருக்குது, ஸோ என்னென்ன சிறப்பம்சங்கள்லாம் இருக்குது, ஸோ எங்கள் வில்லேஜ் வந்து எப்படி இருக்குது, ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த டிவி மலை 360 அப்படின்ற சேனலை வந்து வெளியிடுறேன். ஸோ இந்த சேனலோட லிங்க் நான் வந்து வீடியோக்குள்ளே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எல்லாருமே எனக்கு இந்த சேனலுக்கும் நீங்கள் எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே மாதிரி இந்த டிவி மலை 360 இந்த சேனலுக்கும் மறக்காமல் எல்லோரும் உங்கள் சப்போர்ட் கொடுங்க, உங்களுடைய ஆதரவு கொடுங்க. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி தான் இந்த ஒரு வீடியோ வந்து நான் வந்து போட போகிறேன். அதே மாதிரி நீங்கள் கமெண்டில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் ஸோ அப்படின்னு சொல்லி நீங்கள் டாஸ்க் மாதிரி கொடுத்தாலுமே நான் கண்டிப்பாக அதை வந்து நான் பண்ணுறேன். ஸோ எல்லாருமே ஒரு என்டர்டைன்மெண்ட்காக தான் பண்ணலான்னு சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா ஜாப் சேனல் எப்படி சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே சப்போர்ட்டை இங்கேயும் இந்த சேனலுக்கும் கொடுங்க. ஸோ மறக்காமல் எல்லாருக்கும் இந்த டிவி மலை 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம வந்து மெயின் வீடியோக்கு போகலாம் வாங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலோட லிங்க் நான் வந்து கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்படியே நீங்கள் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? சரி, ஓகே, மெயின் வீடியோக்கு போகலாம் வாங்க. இந்த ரேஷன் கடை வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2024 to 2025க்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது முழுக்க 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 நோட்டிஃபிகேஷன் மட்டும்தான் இப்போது வெளியிட்டிருக்கிறாங்க. இன்னும் அப்ளை பண்ணுறதுக்கான லிங்க் வந்து இன்னும் ஓப்பன் ஆகலை. அதை வந்து தெளிவாக எல்லாருமே புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி இந்த ரேஷன் கடை வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விற்பனையாளர், அதாவது சேல்ஸ்மேன் அதாவது சேல்ஸ்மேன் பதவிக்கும் கட்டுநர் பதவிக்கும் பார்த்திங்கன்னா பேக்கர் பதவிக்கும் மட்டும்தான் நமக்கு வந்து வேக்கன்சி வந்து கொடுப்பாங்க. ஆனால் இந்த 2024 to 2025க்கான நோட்டிஃபிகேஷனில் என்ன வெளியிட்டிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விதமான போஸ்டிங் வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. அது என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து விற்பனையாளர் பதவி, அதுக்கப்புறம் கட்டுநர் பதவி, அதுக்கப்புறம் ரெக்கார்டு கிளர்க்கு. ஓகேங்களா? ஸோ ஆஃபீஸ் அது உதவியாளருக்கு, அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, அதுக்கப்புறம் செக்யூரிட்டி வாட்ச்மேன் சொல்லிட்டு ஒரு 3 விதமான போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறதாகவும் தகவல் கொடுத்துருக்குறாங்க. இது எல்லாமே சேர்த்து தான் எவ்வளோ வேக்கன்சி வருதுன்றதை தெளிவாக வந்து இதில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் எங்கேருந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் அங்கே கார்ப்பரேஷன் அங்கேருந்து தான் இந்த வேலைவாய்ப்புக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த போஸ்ட்லாம் என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா salesman, packer, record clerk, assistant, security and watchman. இந்த போஸ்டிங் எல்லாமே சேர்த்து தான் வேக்கன்சி வந்து 7497, கிட்டத்தட்ட 7500 வேக்கன்சி பக்கமாக இது எல்லாமே வந்திருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த ரிலீஸ் டேட், அதாவது இந்த நோட்டிஃபிகேஷன் எப்போ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ஜூன் 24, அதாவது 2024. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து நோட்டிஃபிகேஷன் இப்போ ஏன் போடுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இதில் நான் பதில் சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதுக்கான வீடியோ நீங்கள் போடுங்க, ஸோ என்ன தான் அப்டேட்டு அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்கனால தான் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து ஏன் இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் 1லேருந்து 1.5 வருஷத்துக்குள்ளே தேர்தல் வரப்போகுது இல்லையா? ஸோ எந்த காரணத்தினால வந்து நாங்கள் நிறுத்தி வச்சுருக்கோன்ற மாதிரியும் தகவல் கொடுத்துருக்குறாங்க. அப்போது நிறைய பேருக்கு மனசில் தோன்ற விஷயம் என்னென்னா இந்த ரேஷன் கடை வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணுறதுக்கு இந்த தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது முழுக்க முழுக்க வதந்திகளாக கூட இருக்கலாம். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேர்தலுக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா எந்த நேரத்தில் வேணால் வெளியிடலாம். அதே மாதிரி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் கண்டிப்பாக வெளியாகும். அப்படி இல்லைன்னா அடுத்த மாதத்தில் முதல்லையே இது வந்து வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்க ஒரு வேலை வாய்ப்புனா அது இந்த ரேஷன் கடை வேலை வாய்ப்பு தான். ஸோ எல்லாருமே இது வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால உடனே வெளியிடுறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம வந்து அப்டேட்டாக கொடுக்குறது. எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், எல்லாருக்கும் இந்த தெளிவு கிடைக்கட்டும். ஓகேங்களா? சேலரியை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து அதிகமாக தான் போட்டிருக்கிறாங்க. அது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்கார்டு கிளர்க்கு, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு, வாட்ச்மேன், செக்யூரிட்டி இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா சேலரி வந்து இவ்வளோ தான் இருக்கும். ஆனால் இந்த ரேஷன் கடையில் வேலை செய்கிறாங்க இல்லையா, விற்பனையாளர் பதவிக்கும் கட்டுநர் பதவிக்கும் அவங்களுக்கு சேலரியை பொறுத்த வரைக்கும் மினிமம் ஒரு 5000லேருந்து 6000க்குள்ளே தான் இருக்கும். அதுவும் முதல் வருடத்திற்கு. அப்புறம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஓகேங்களா? ஸோ அடுத்ததாக வந்து ஜாப்போட லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணால் இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது வந்து ஒரு நிரந்தரமான அரசு வேலை தான். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட், அதாவது போன மாதமே இதுக்கு வந்து அப்ளை பண்ணுறது ஸ்டார்ட் ஆகும்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் ஆகலை. ஸோ இந்த அதாவது கடைசியில் இந்த மாதத்தோட கடைசியிலையாவது வருமா அப்ளை பண்ணுறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் நான் கன்ஃபார்ம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்து கன்ஃபார்ம்னு நம்ம சொல்லிட்டோம் அப்படின்னா எல்லாருமே நீங்கள் தானே சொன்னீங்க, ஏன்னா வரலையே அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக இதுக்கு வந்து வாய்ப்புகள் இருக்குது. பட் கன்ஃபார்மாக இது வருமா வராதான்னு தெரியல. ஸோ கண்டிப்பாக வெளியாகும், எல்லோரும் வெயிட் பண்ணுங்கன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து நம்ம எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் அப்ளை பண்ணவங்களுக்கு. இது வரைக்கும் அப்ளை பண்ணாதவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம அப்ளை பண்ணாதுமே பார்த்தீங்கன்னா எல்லாருமே அப்ளை பண்ண எல்லாருமே டேரெக்டாக இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூ கூப்பிட்டு அதில் நீங்கள் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க இன்டர்வியூலன்னு பார்த்துட்டு அதில் ஒரு மார்க் போடுவாங்க. அந்த மார்க்கையும் நீங்கள் வந்து உங்கள் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு போகிறீங்க இல்லையா, அதில் என்னென்ன டாக்குமெண்ட்டில் நீங்கள் கரெக்டாக கொண்டு போகிறீங்களா, ஸோ நீங்கள் எப்படி அதை பெர்ஃபார்ம் பண்ணி, அதாவது நீங்கள் வந்து அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து எப்படிலாம் அதை வந்து மெயின்டைன் பண்ணி வச்சுருக்கீங்க, இது எல்லாமே அதில் ஒரு குறிப்பிட்ட மார்க் போடுவாங்க. அதை போட்டு உங்களுக்கு வந்து அதில் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி அதில் தான் இந்த மார்க் அந்த வேலைவாய்ப்பு வந்து வழங்குவாங்கன்றதை தெளிவாக இந்த இடத்துல நம்ம வந்து உறுதிப்படுத்திக்கிறோம். ஓகேங்களா? ஸோ இதுதான் இந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் வந்து நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும் ஏதாவது டவுட்னா. ஸோ இதுதான். ஓகேங்களா? ஸோ எப்படிலாம் குவாலிஃபிகேஷன் என்னன்னு சொல்லி சொல்கிறாங்க பாருங்கள். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் மினிமம் நீங்கள் வந்து 8வது படித்து 10வது 8வது 10வது 12வது படிச்சிருந்தாலே நீங்கள் மினிமம் இந்த வேலைக்கு எலிஜிபிள் தான். அதுக்கு மேலே நீங்கள் வந்து degree, PG, UG degree, PG டிகிரின்னு சொல்லி எது முடிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். வயசை பொறுத்த வரைக்கும் 18 வயசுலேருந்து 35 வயசு வரைக்கும் இருக்கிற ஆண்கள் பெண்கள் அனைவருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஏஜ் ரிலாக்ஸேஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிக்கும் மாறும்னு சொல்லியிருக்கிறாங்க. சேலரி பொறுத்த வரைக்கும் 16,000லேருந்து 50,000 வரைக்கும் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஸோ அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து முழுக்க முழுக்க ஆன்லைனில் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் ஓகேங்களா. ஸோ இதுதான் நம்ம வந்து அப்டேட்டை கொடுத்துருக்கிறது. ஸோ இதோட அஃபிஷியல் PDF link இதை கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ எல்லாருமே செக் பண்ணி பாருங்கள் ஓகேங்களா. ஸோ எல்லாருமே டிஸ்கிரிப்ஷனை செக் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள், செக் பண்ணுங்கள். ஸோ இதுதான் நம்ம வந்து அப்டேட் எல்லோரும் கொடுக்குறது. அதே மாதிரி நிறைய பேர் கேட்குற விஷயம்னா ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப் இருந்தால் சொல்லுங்கள். அதே மாதிரி ப்ரைவேட் ஜாப்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஐடி மாதிரி ஜாப்ஸ்லாம் இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு வந்து நான் ஏதாவது இருந்தால் என்னோடய குடும்ப கஷ்டத்தினால இந்த வேலைவாய்ப்பில் ஏதாச்சும் ஒன்று கிடைச்சா போதும், கண்டிப்பாக ஏதாச்சும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கன்னு அப்படி சொல்கிறீங்க. கண்டிப்பாக நான் வந்து ஹெல்ப் பண்ணுறது தான் இந்த சேனலை வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். எல்லாருக்குமே நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக வந்து நான் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஜாப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நல்ல ஒரு எந்த விதமான ரிஸ்க்கும் இல்லாமல், எந்த விதமான காசு கட்டாமல் இல்லாமல் ஃப்ரீயாக இருக்கும்போது உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரி வீட்டிலே இருந்து பண்ணுறவங்களுக்கு கிடச்சதுன்னா கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் பண்ணுறேன். எல்லோரும் அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ இதை நம்ம வந்து அப்டேட்டை கொடுக்குறது. ஒன்ஸ் அகேன் நமது கவர்மெண்ட் ஜாப் டெய்லி அப்டேட் சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் நமது சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஒரு 5 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ரிக்வஸ்ட்டாக கேட்குறேன், எல்லாருக்குமே இந்த வீடியோ ஷேர் ஆகட்டும். Thank you, welcome. அடுத்த வீடியோவில் மறக்காமல் சந்திக்கலாம்.